Welcome to Hameeda cooking vlogs. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான டெலிஷியஸான தந்தூரி சிக்கன் வீட்டில் எப்படி ஈஸியாக ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நீங்கள் தந்தூரி சிக்கன் ரெடி பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தந்தூரி சிக்கன் ரெடி பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கறிக்கடையிலே கேட்டு இந்த மாதிரி பெரிய பெரிய லெக் பீசஸாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. இதுக்கப்புறம் நல்லா கழுவிட்டு கத்தியை வச்சு நடுவில் இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. ஏன் இந்த மாதிரி கட் பண்ணுறீங்க அப்படின்னா உப்பு அப்புறம் ஸ்பைஸ் பவுடர்ஸ் இதெல்லாம் வந்து கறிக்குள்ளே போய் நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நடுவில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்தீங்கன்னா இது கூட உப்பு, ரெண்டு எலுமிச்சம்பழம் அளவு ஜூஸ் நான் எடுத்து இது கூட நான் சேர்த்துக்கிறேன். இது எதுக்காக இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப் இதை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா இந்த கறியில் இருக்க கம்ப்ளீட்டாக அந்த பச்சை வாடை இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் உப்பு சேர்த்து நீங்கள் எல்லா இடமும் நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணி விட்டீங்க அப்படின்னா, ஸோ அதனால் இந்த மெத்தடை கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா இடமும் நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற விட்டுருங்க. செகண்ட் மேரினேஷனுக்கு தேவையான மசாலா பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு நாலஞ்சு துண்டு சின்னதாக இஞ்சி, பத்து பல் பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள். இது கூட தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே நம்ம லெமன் ஜூஸ் உப்பு சேர்த்துருக்கனால இந்த தடவை கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் தந்தூரி மசாலா பவுடர், இது வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் சேர்த்தே ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தயிர், இதெல்லாம் சேர்த்து தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா திக்காக இந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டாக பிளெண்ட் பண்ணிவிட்டு சிக்கன் கூட சேர்த்துக்கோங்க. அது கூடவே தந்தூரி எசன்ஸ் வந்து நான் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷன் தான். இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஈவனாக எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா வந்து இந்த மசாலா பேஸ்ட்டை தடவி விட்டுக்கோங்க. செகண்ட் மேரினேஷனுக்கு நீங்கள் பிளெண்ட் பண்ணும்போது தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் மட்டுமே சேர்த்து பிளெண்ட் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தந்தூரி சிக்கன் கரெக்டான ரிசல்ட்டில் வராது. ஸோ கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறனால டேபிள் ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் மட்டும் சேர்த்து நல்லா திக்காக பிளெண்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தடவி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா இதை ஒன் ஹவர் வந்து ஊற விட்டுருங்க. ஒன் ஹவருக்கு அப்புறம் நான் ஆவனில் தான் வந்து தந்தூரி சிக்கன் ரெடி பண்ண போகிறேன். அதனால் ஃபஸ்ட்டு வந்து ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு அவனை. இதுக்கப்புறம் நான் அவனில் வந்து நான் எந்த மாதிரி வந்து தந்தூரி சிக்கன் வந்து ப்ளேஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து கார்பன் ஸ்டீல் பிளேட் நான் வச்சுட்டு மேலே வந்து ஹை ரேக் நான் வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு எப்பயுமே வந்து நம்ம குக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹை ரேக்கில் ஆயில் அப்ளை பண்ணிக்கிறணும். இதுக்கப்புறம் மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை நான் வந்து ரேக்கில் வந்து வச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நான் சிக்கனுக்குமே வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிட்டேன். இப்போ கண்டிப்பாக வந்து சிக்கன்லேயே வந்து நீங்கள் ஆயில் வந்து கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு தான் நீங்கள் வந்து அவனில் வந்து ப்ளேஸ் பண்ணணும். இப்போ நான் அவனுக்குள்ளே நான் ப்ளேஸ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து L G charcoal convection microwave oven. அதனால grill and combination one watt அப்படிங்கிற மோடில் நான் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் டைம் செட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து நல்லா வந்து அது குக் ஆகட்டும். இதுக்கிடையில் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு தேவையான மீன் சட்னி வந்து ரெடி பண்ணிக்கிறலாம். கையளவு மல்லித்தலை புதினா, ஒரு பச்சை மிளகாய், ஒரு துண்டு சின்னதாக இஞ்சி, ரெண்டு பல் பூண்டு, ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகத்தூள், half teaspoon chaat masala, half lemon juice எல்லாம் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த காம்பினேஷன் வந்து தந்தூரி சிக்கனுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மின்ட் சட்னி வந்து கண்டிப்பாக வந்து தந்தூரி சிக்கன் நீங்கள் ரெடி பண்ணும்போது கூடவே சேர்த்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து வெளியே எடுத்துகிட்டு திருப்பியும் நம்ம வந்து அதை திருப்பி வச்சு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இன்னொரு பக்கம் வந்து குக் ஆகணும். மறுபடியும் அவனுக்குள்ளே ப்ளேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆயில் வந்து லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு திருப்பி நீங்கள் அவனுக்குள்ளே ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அவன் வந்து நான் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா செகண்ட் டைம் பார்த்தீங்கன்னா நான் கிரில் அண்ட் காம்பினேஷன் மோடில் டூ வாட்ஸில் டென் மினிட்ஸ் தான் வந்து டைம் செட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் சீக்கிரமாக வந்து குக் ஆகணும் அப்படிங்கிறனால டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் சூப்பரான ஒரு பர்ஃபெக்டான தந்தூரி சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்து குக் ஆகியிருக்குன்னு. ஸோ இதை சுட சுட நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மின்ட் சட்னி, அது கூட வந்து ஆனியன் சாலட், ரெண்டு லெமன் இந்த ஸ்லைசஸோடு நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா டக்கராக இருக்கும். ஆனியன் கூட கொஞ்சமாக சாட் மசாலா, உப்பு, அப்புறம் வந்து மல்லித்தழை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து ஆனியன் சாலட். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் நிறைய பார்க்கலாம். பாய்.